மார்கழி மாத ராசி பலன்கள் 17/12/2023 முதல் 14/1/2024 வரை. மீனம். மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு வக்கர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கப் போவதால் ஆரோக்கியம் சீராகும். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். பணவரவு திருப்தி தரும். இம்மாதம் ஏழரை சனியின் ஆதிக்கம் ஆரம்பமாவதால் எதையும் கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. இயல்பான வாழ்க்கையில் சில குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சமாளித்து விடுவீர்கள். இதுவரை மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் மார்கழி 4ஆம் தேதி கும்பராசிக்கு செல்கிறார். வாக்கிய கணித ரீதியாக நடைபெறும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏழரை சனியாக வருகிறது. இதில் முதல் சுற்று மூன்றாவது சுற்றாக இருந்தால் யோசித்து செயல்பட வேண்டும். நடு சுற்றாக இருந்தால் கவலைப்பட வேண்டியதில்லை. இருப்பினும் முதல் 2.5 ஆண்டுகள் விரயச்சனி நடைபெறும் என்பதால் விரயங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். எனவே சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பெண் பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாம். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றம் ஏற்படலாம். மார்கழி 9ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வரும் சுக்கிரனால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். நீண்ட தூர பயணங்களால் நன்மை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சரள நிலைக்கு வந்துவிடும். வாகனங்கள் அடிக்கடி பழுதாகி மனக்குழப்பத்தை உருவாக்குகிறதே, இனி புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தனுசு ராசிக்கு மார்கழி 11ஆம் தேதி செவ்வாய் பயிற்சியாகி செல்கின்றார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு செவ்வாய் வருவது யோகம்தான். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிக்கு மாற்று இனத்தவர்கள் உதவி செய்வர். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். அண்ணன் தம்பிகள் ஆதரவோடு எண்ணிய காரியத்தை எளிதில் முடிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் குறைகளை தீர்க்க முன்வருவர். மார்கழி 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி கைகூடும். வாழ்க்கை துணையின் வேலைவாய்ப்பு கருதி ஏற்பாடு செய்திருந்தால் அதுவும் கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். சனி ஆதிக்கம் இருப்பதால் வீண் பழி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய நண்பர்களால் பலன் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆலோசனை தக்க பலன் தரும். பெண்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் கூடும். மருத்துவ செலவு உண்டு. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இம்மாதம் ராகு கேதுக்கள் வழிபாடு நன்மையை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் 17, 18, 22, 23, 26, 27, ஜனவரி 7, 8, 9, 13, 14.